அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஞாயிறு, நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த தஸ்பீகை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த தஸ்பீகை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஸ்பீஹ் மிகவும் முக்கியமான ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. தேவைகள் நிறைவேற வேண்டுமா? கவலைகள் கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? உங்களுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? இந்த தஸ்பீஹை ஓதுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய தஸ்பீஹை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக தஸ்பீஹ் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று ஒவ்வொரு உயிரினங்களும் தஸ்பீஹ் செய்கின்றது. நாமும் அதிகமாக தஸ்பீஹ் செய்வோம். நாம் தஸ்பீஹ் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். அதிலே மிக முக்கியமான ஒரு தஸ்பீஹ் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன், அவன் பாதுகாப்பதிலும் மிகச் சிறந்தவன், இன்னும் உதவி செய்வதிலும் மிகச் சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு தஸ்பீஹ். இதனை ஓதுவோம். குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம்.
ஓரிரு தடவைகள் ஓதிவிட்டு நான் தஸ்பீகை ஓதினேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் கேட்டது கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக ஓதுவோம். அல்லாஹ் நிச்சயம் ஏதோ ஒரு நாள் தந்தே தீருவான். நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் அல்லாஹினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நாம் தஸ்பீஹோடு இருப்போம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.